கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது ஒரு தேசத்துக்கு சேமத்தை கொடுக்கறதுக்கான வாசனை கொடுத்திருப்பார். நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு தேசத்துக்கு தலைவர்களாக இருக்கட்டும், இப்போ நம்ம ஒரு முதல்வர்களாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம், ஆண்டவரே இவங்க வந்தா இவங்க நல்லா இருக்குமே, இவங்க வந்தா நல்லா இருக்குமேன்னு எல்லாரும் ப்ரேயர் பண்றாங்க. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, உன் தேசத்துக்கு சேமம் எல்லாம் வரணுமா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேணுமா, முதல்ல செய்ய வேண்டியது வந்து இப்ப நம்ம அதிகமா சொல்லுவாங்க, கர்த்தர் அறியாத ஜனங்கள் வந்து ஆஹ் தேசத்தை ஆளும்போது இதனாலதான் நம்ம தேசத்துல இவ்வளவு பஞ்சம், இதனாலதான் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேதம் சொல்லுது சொல்லுது, உன் தேசத்தின் ஆசீர்வாதத்தை தீர்மானிக்கிறது தேவ வேதத்தை அறிந்த பிள்ளைகள்னால்தான். ஏன்னா வேதம் சொல்லுது, என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் எல்லாரும் நூ நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு பத்து பேர் கர்த்தர் நாமத்தை அறிஞ்சுக்காங்கன்னா அந்த பத்து பேர் என்ன செய்யறீங்க, அதான் வேதம் சொல்லுது. நீங்க தொண்ணூறு பேரும் அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, தேசம் சீட்டாயிட்டு பாவம் ஆயிட்டு அப்படி சொல்லிட்டே இருப்போம் நம்ம. ஆனா வேதம் சொல்லுதுன்னா, என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள், எனக்காக ஞானஸ்தானம் அறிஞ்சு ஞானஸ்தானப்பட்டவங்க, பைபிள் வேதத்தை படிக்கிறவங்க, கிறிஸ்தவர்கள்னு சொல்லுவவங்க என்ன செய்றீங்க? இந்த பத்து பேர் மூலமா தான், ஒரு நூறு பேர் இருக்க தேசத்துக்கு இருக்காங்கன்னா அந்த பத்து பேரும் தேவன் அறிஞ்சவங்க, அந்த பத்து பேர் மூலமாக அந்த தேசமே தீர்மானிக்கப்படுகிறது, சேமம் தீர்மானிக்கப்படுகிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள், ஒரு சின்ன கூட்டம் தான், என் ஜனங்கள் ஃபர்ஸ்ட் அவங்க என்ன செய்யணும், தங்களை தாழ்த்தணுமா, தங்களை தாழ்த்தணுமா. இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள தாழ்மை இருக்கான்னு நம்மளை நாம நிதானிச்சு பார்க்கணும். உண்மையான வேதம் சொல்ல தாழ்மை இருக்குதா அப்படின்னு தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்றோமா? இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் நம்ம தினந்தோறும் ஜெபம் பண்றோமா? தேவனோடு காலை மாலை ஜெபம் பண்றோமா? ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி கர்த்தரை தேடுறீங்களா? உண்மையா கர்த்தர் ஆண்டவரையும் தேடுறீங்களா? அப்படி தேட சொல்ல தேடி தங்கள் பொல்லாத வழிகள் விட்டு திரும்பினால், நம்மள்ட்ட பொல்லாத வழிகள், பொல்லாத வழிகள் வழிகள்னா நம்ம வந்து பெரிய கொலை பண்ண மாட்டோம், உபச்சாரம் பண்ண மாட்டோம். ஆனா விக்கிரக ஆராதனை, அதுக்கு இணை பொருளாசை வந்து விக்கிரக ஆராதனை, விக்கிரக ஆராதனைக்கு இணையான பாவம்னு எது சொல்லுது. ஸோ அதுக்கு அதுக்கு இணையான அநேக பாவங்கள் நம்மகிட்ட இருக்கும், அநேக பொல்லாத வழிகள் இருக்கும், சுயநலம், அநேக பாவங்கள் இருக்கும். இது நம்ம நம்ம நினைச்சுப்பாங்க, யாரும் சொல்லணும் அவசியம் இல்லை. அப்படி தங்கள் பொல்லாத வழி வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது இவ்வளவும் என் தாமதத்திற்கும் ஜனங்கள் செய்யணும். ஒண்ணு, தங்கள் தாழ்த்தணும், ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடணும், தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்திற்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து. அப்போ ஒரு தேசத்துக்கு ஆசிரியப்படணும்னா அந்த தேசத்தில் உள்ள கிறிஸ்தவ தேவன் அறிஞ்ச பிள்ளைகளோட பாவம் மன்னிக்கப்படணும். அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். அப்படின்னா இதுல வேதத்தை வந்து இப்போ தேசம் இருக்குது, அந்த தேசம் அறியாத ஜனங்கள் இருக்காங்க.
அவங்களோட பாவத்தை நான் இப்படி தீட்டு வரும்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா வேதம் சொல்றதுன்னா, தேவனை அறிஞ்ச பிள்ளைகளுடைய பாவத்தை மன்னிக்கப்படும் போதுதான் அந்த தேச சேமம் வருது. அப்ப நம்ம தேசத்துல வறுமை பிரச்சனை இதெல்லாம் இருக்கு, வறுமை குறைகள் இருக்குன்னா அது காரணம் யார்? நம்ம தான். நம்ம தேவனை அறிஞ்சவங்க தான். நம்ம ஒரு விஷயம், ஆனா நம்ம அதை உணர மாட்டோம். நம்ம அடுத்தவங்களே பழைய போட்டு பழகிட்டோம். இந்த வேலையில நம்ம ஒரு விஷயம் கர்த்தரை அர்ப்பணிப்போம். நம்ம கர்த்தரை வேதத்தின்படி கர்த்தரை நோக்கி தேடி பார்ப்போம். தங்கள் பொல்லாத வழிகட்டு திரும்புவோம். கண்டிப்பாக நம்ம தேசத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். அது ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக நிரப்புவார். பூமி உலக ரீதியான ஆசீர்வாதம் நிரப்புவார். சாட்சியாக நடத்துவார், நம்மளையும் பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.